ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா வள்ளியூர்லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை தேசிய ஸ்டேட் ஹைவேல போகும்போது சமூகரங்கபுரம் இருக்குது. சமூகரங்கபுரத்துலேருந்து 3வது கிலோமீட்டர் தார் ரோட்டில் ரெண்டு பக்கமும் தார் ரோடு முகப்பு. மண்ணுன்னா உங்களுக்கு பாருங்கள் மண்ணோட கலரை, இது மண்ணோட ஒரிஜினல் கலர். இதே கலர் நீங்கள் வந்து பார்க்கலாம். 8.5 ஏக்கர் மொத்தம் இருக்குங்க. நல்ல ஸ்கொயர் டைப்பில் வந்து நிலம் இருக்குது பாருங்கள். இதில் ரெண்டு பக்கம் தார் ரோடு, பஸ் ரோடு முகப்பு. மாநில நெடுஞ்சாலையிலிருந்து 3வது கிலோமீட்டர் திருச்செந்தூர் போடிய மாநில நெடுஞ்சாலையிலிருந்து 3வது கிலோமீட்டரில் இருக்குது பாருங்கள். 3 ரோடு வந்து இதில் வந்து போகுது. அதில் நமக்கு எல் ஷேப்பில் ரெண்டு ரோடு, ரெண்டு பக்கம் ரோடு வந்து இந்த லேண்டில் ஜாயிண்ட் ஆகுது. ஒரே ஒரு கையெழுத்து தான். ஒரு ஏக்கருக்கு 17 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 17,000 ரூபா கேட்காங்க. நிலத்தோட தன்மை அப்படி. ஒன்று ராதாபுரம் தாலுக்கு, ராதாபுரத்துலேருந்து பக்கமாக இருக்குது, வள்ளியூர்லேருந்தும் பக்கமாக இருக்குது. மாநில நெடுஞ்சாலை திருச்செந்தூர் ரோட்டிலேருந்து 3வது கிலோமீட்டர் மிக அருகில் இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா தார் ரோடு, பஸ் ரோடு. இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் லேண்ட் வந்து தார் ரோடு டச்சில் வருது. நல்ல தண்ணி செழிப்புள்ள இடம். நம்பியாறு டேம் வந்து அதிலிருந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தா நம்பியாறு டேம் தெரியும். அந்த அளவுக்கு பக்கத்தில் நம்பியாறு டேம் இருக்குது. இதனால தான் அந்த நிலத்துக்கு நிலத்தடி நீர், கிரவுண்ட் வாட்டர் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு 30 அடி போர் போட்டாலே உங்களுக்கு தண்ணி வரும். அந்த அளவுக்கு நல்ல தண்ணி செழிப்புள்ள இடமும் நல்ல வளமான மண்ணும். மண் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது. இந்த வீடியோ ஆக்சுவலி வந்து எடுக்கிறது வந்து 5:45 மணி இருக்கும். 5:45 6 மணி ஆகும்போது தான் எடுத்தது. அந்த நேரம்னால வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து கொஞ்சம் லைட்டிங் வந்து குறைவாக இருக்கும். கேமராவை ஒரு பக்கமும் இன்னொரு பக்கமும் திருப்பும்போது சூரிய வெளிச்சம் எந்த சைடில் இருந்து விழுதோ அந்த பக்கமாக இருக்கும்போது உங்களுக்கு மண்ணோட ஒரிஜினல் தன்மை தெரியும்.
மறு சைட்லேருந்து எடுக்கும்போது அந்த இருட்டும் ஒரு மேகமூட்டமும் இருந்தது போல். ஏன்னா மழை பெய்யுது அந்த நேரம். நீங்கள் இந்த ரோடை பார்க்கலாம், ரோடு ஈரமாக இருக்கும், மழை பெய்த நேரமாகும். பார்த்தீங்களா இந்த ரோடை பார்த்தீங்களா, நனைஞ்சிருக்குது, ஈரமான நேரம். ஸோ இதனால தான் அந்த மண் வந்து கலர் அப்படியே சேஞ்ச் ஆகி காணிக்குது. மண் நல்ல செம்மண், ஃபீவர் செம்மண். ஸோ ஒரே ஒரு கையெழுத்து தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து பாருங்கள். ரெண்டு பக்கம் நல்ல இது இருக்குது. பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு எப்படியும் வந்து ரெண்டு பக்கமும் 800 அடி குறையாமல் இருக்கும். நல்ல ஒரு இடம், விவசாயத்துக்குனாலும் சரி, எந்த ஒரு காரியத்தினாலும் சரி. வாங்க, விலையை கூட கொஞ்சம் நம்ம குறைச்சி பேசிக்கலாம்.